Hi friends, welcome to our channel Thilaga Style. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா butterfly table top wet grinder review வந்து பார்த்துடலாம். நான் வாங்கின வெட் கிரைண்டரோட அளவு பார்த்திங்கன்னா 2 லிட்டர். கம்பெனி நேம் பார்த்திங்கன்னா பட்டர்ஃப்ளை, மாடல் பார்த்திங்கன்னா ப்ளூம்.
என்னோடய புது கிரைண்டர் வந்து என்ன அட்டகாசம்லாம் பண்ணுச்சு அப்படிங்கிறத வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். அதனால் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வந்து நம்ம பேக்கிங்கை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு இந்த கிரைண்டரில் வந்து மூடி வச்சு தான் கொடுத்துருக்குறாங்க. மூடி வந்து இருக்குது. மூடி பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக்கில் வந்து இருக்குது. பிளாஸ்டிக்கோட குவாலிட்டியும் பார்த்திங்கன்னா ஓரளவு நல்ல குவாலிட்டியாக தான் வந்து இருக்குது. அதுமாரி இந்த கிரைண்டரோட கலர் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி டார்க் மெரூன் கலரில் வந்து இருக்குது. கிரைண்டரோட வெயிட் பார்த்திங்கன்னா ஓரளவு லைட் வெயிட்டாக தான் இருக்குது. நமக்கு ஈஸியாக வந்து மாவு அரைச்சி அதை வந்து கோதுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கிற மாதிரி வந்து வெயிட் வந்து லைட் வெயிட்டாக தான் இருக்குது.
இந்த கிரைண்டரை வந்து நான் வந்து 4000 ருபீஸ்க்கு வந்து வாங்கினேன். பக்கத்தில் இருக்க ஒரு கடையில் வந்து வாங்கினேன். எல்லாத்துக்குமே வந்து புதுசாக ஒரு பொருள் வாங்கினோமா அதை வந்து ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்கும். அதே மாதிரி தான் எனக்கும் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து இந்த கிரைண்டரை வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஆர்வமாக வந்து ஓப்பன் பண்ணி வந்து வாஷ் பண்ணி எல்லாம் வச்சுட்டேன். ஏன்னா நமக்கு வந்து கிரைண்டர் வந்து ஒரு முக்கியமான
அவசியமான ஒரு பொருள். அதனால நான் வந்து எனக்கு மாவு அரைக்கிறதுக்கு முக்கியமாக அவசரமாக தேவைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவசரமாக அந்த கிரைண்டரை வந்து வாங்கினோம். வாங்கிட்டு நான் வந்து வாங்குற போகிறதுக்கு முன்னாலே வந்து அரிசிலாம் ஊற போட்டுட்டு தான் போயிருந்தேன். வாங்கினோடனே நம்ம வந்து அரைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதேமாதிரி நான் வந்து கிரைண்டர் வாங்கிட்டு வந்தோடனே ஃபஸ்ட்டு வந்து சீசனிங் வந்து பண்ணிட்டேன். சீசனிங் வந்து எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது நான் ஏற்கனவே வந்து வீடியோ வந்து போட்டிருக்கேன். அந்த வீடியோ வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வேணால் கொடுக்குறேன், நீங்கள் வந்து போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் வந்து கிரைண்டரெல்லாம் ஃபுல்லாக வந்து ஃபஸ்ட்டு சீசனிங் பண்ணிவிட்டு கிரைண்டரை வந்து ஓட விட்டுட்டு ஃபஸ்ட்டு நம்ம எப்போவுமே வந்து உளுந்து தானே அரைக்க போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நல்லா வந்து கழுவிட்டு கொஞ்சம் தான் தண்ணி ஊற்றிட்டு உளுந்தை வந்து அரைக்க போடுறதுக்காக உளுந்தை வந்து கிரைண்டரில் வந்து போட்டுட்டேன். போட்டு ஒரு 5 நிமிஷம் கூட கிரைண்டர் வந்து சுற்றலை. சுற்றிக்கிட்டே இருக்கும்போதே பார்த்தோம்னா ஃபுல்லாக மாவு எல்லாமே வெளியே வந்து தெறிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வந்து கிரைண்டரில் வந்து நான் க்ளோஸ் பண்ணியிருக்கும்போது மூடி ஃபுல்லாகவே மாவு வந்து தெரிச்சிருது. அதே நம்ம தண்ணி தெளிக்கிறதுக்கோ இல்லைன்னா நம்ம வந்து மாவை வந்து கிண்டி விட்றதுக்காக வந்து மூடியை வந்து திறந்துட்டோம்னா இந்த கிரைண்டர் ஃபுல்லாகவே மாவு வந்து அள்ளி வந்து தெரிச்சிருச்சு. ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. என்னடா புதுசாக வாங்கின கிரைண்டர் இந்த மாதிரி வந்து செஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஒரு அளவு நான் வந்து அரைச்சி மாவு உளுந்தை வந்து வலிச்சிட்டேன். உளுந்து வந்து போட்டதுக்கு அடுத்து அரிசி போடும்போது எதுவுமே வந்து தெறிக்கலை. உளுந்து மட்டும்தான் இந்த மாதிரி வந்து தெரிச்சுது.
அடுத்து நாங்கள் வாங்கின கடையிலே வந்து போய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பியும் நல்லா வந்து வாஷ் பண்ணி எல்லாம்
க்ளீன் பண்ணி நல்லா தொடச்சிட்டு நாங்கள் பேக் பண்ணி திரும்ப கடையில் வந்து கொடுக்குறதுக்காக கொண்டு போய் கொடுக்க போகிறோம். அவங்க வந்து நாங்கள் சேல்ஸ் பண்ணிட்டோம்னா எங்களுக்கும் அந்த கிரைண்டருக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க. உங்களுக்கு வந்து கிரைண்டரை வந்து நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் டேரெக்டாக நீங்கள் கம்பெனிக்கு தான் வந்து கால் பண்ணி நீங்கள் தான் பேசணும், நாங்கள் எதுவுமே இதில் வந்து தலையிட மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால ரொம்ப கஷ்டமாக போச்சு. அவங்ககிட்ட தான் நம்ம வந்து வாங்கியிருக்கோம். வாங்கும்போது அவங்க தான் வந்து கம்பெனிக்கு வந்து ஃபோன் போட்டு அவங்க வர வச்சா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். அவங்க எதுவுமே வந்து செய்யலை. அப்புறம் நாங்கள் தான் மறுபடியும் கம்பெனிக்கு வந்து ஃபோன் போட்டு கம்பெனிலேருந்து ஆள் வந்து அப்புறம் எங்கள் கிரைண்டரை வந்து சரி பார்த்து கொடுத்தாங்க. இப்போ வந்து கிரைண்டர் வந்து நல்லா வந்து அரைக்கி. நாம் வந்து எந்த ஒரு பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, கஸ்டமரை வந்து நம்ம வந்து கஷ்டப்படுத்தக்கூடாது. அந்த மாதிரி வந்து கஷ்டப்படுத்தினோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு தான் அது வந்து அந்த பிஸ்னஸை வந்து பாதிக்கும். இவங்க செஞ்சதுனால நாங்கள் வந்து அடுத்தடுத்து இந்த கடையில் எந்த பொருளுமே வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முடிவு வந்து எடுத்துட்டோம். இப்போ எங்களுக்கு கிரைண்டர் வந்து நல்லா அரைக்கி
இப்போ வந்து மாவு எதுவுமே வந்து வெளியே வந்து தெறிக்காமல் நீட்டாக வந்து அவங்க வந்து நமக்கு வந்து சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க. அது வரைக்கும் எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் யூஸாக இருக்குமோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ சந்தி.